அனைவருக்கும் வணக்கம். இந்த கார்த்திகை தீப திருநாளன்று எல்லாரும் விளக்கேற்றுவாங்க. நிறைய விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினப்போம். அப்படி நிறையா விளக்கு ஏற்றணும்னு நினைக்கும் போது நிறைய எண்ணெய் தேவைப்படும். அது மாதிரி நிறைய எண்ணெய் இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு விளக்க நிறையா ஏற்றுறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் எத்தனை திரி ஏற்ற போகிறீங்களோ அத்தனை திரியையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா நனைச்சி நல்லா ஊறுற மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வச்சுருங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நல்லா அப்படி ஊற வச்சுருங்க. இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு அகல் எடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ரொம்ப கொஞ்சமாக, அகல் ஃபுல்லாக ஊற்றாமல் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நீங்கள் நம்ம ஊற வச்சோம் இல்லையா திரி, அதில் ஒன்று எடுத்து போட்டு நல்லா முனியை புழிஞ்சு விட்டுங்க. புழிஞ்சாதான் அது வந்து நம்ம ஏற்றலாம். அந்த முனியை புழிஞ்சு விட்டுட்டு அதில் நீங்கள் தீபத்தை ஏற்றிருங்க. இது வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஏற்றுற முறை. இன்னொரு முறையிலையும் நம்ம ஏற்றலாங்க, ரொம்ப எளிமையான முறையில். இது மாதிரி ஒரு அகல் எடுத்துக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த திரியை நீங்கள் எண்ணெயே ஊற்றாமலையும் நீங்கள் அந்த திரியை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னாக்கா நீங்கள் தீபம் ஏற்றிட்டிங்கன்னு வச்சிங்களேன், காற்றுல கூட அணையாமல் இருக்கும். வந்து எண்ணெய் அதிகம் குடிக்கவே குடிக்காது. எண்ணெய் எல்லாமே நின்று அழகாக எரியுங்க அந்த தீபம். நிறைய விளக்கு ஏற்ற முடியலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் மனசு வருத்தப்படாதீங்க. இந்த முறையில் நீங்கள் அழகாக விளக்கேற்றலாம். அதில் உள்ள எண்ணெய் ஊற்றி தான் விளக்கேற்றணும் இல்லை, இந்த திரி நல்லா அந்த எண்ணெயிலேயே ஊறி இருக்கும்போது நின்று அழகாக எரியுங்க. காற்றுல கூட இது அணையாது. நம்ம நிறையா விளக்கு கூட இதில் ஏற்றலாங்க. எவ்வளோ விளக்கு வேணாலும் ஏற்றலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.